ஒரு அழகான நீரோடை. அந்த நீரோடைக்கு பக்கத்துல ஒரு தேள் ஒண்ணு அமர்ந்திருந்துச்சு. இந்த தேளுக்கு இந்த நீரோடையை எப்படி கடந்து போறதுன்னே தெரியல. அந்த நீரோடையில நீந்தி வரக்கூடிய மீன்கள் கிட்டையும் நண்டுகள் கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு உதவி கேட்டு பார்த்துச்சு. ஆனா யாருமே இந்த தேளுக்கு உதவி செய்யல. ஏன்னா இந்த தேள் ஒருவேளை நம்மளை கடிச்சுட்டா நமக்கு தான் வலி உண்டாகும், அதனால யாரும் இதுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்து அந்த மீன்களும் நண்டுகளும் இதை பார்த்ததும் ஒதுங்கி போக ஆரம்பிச்சுது. இந்த தேளுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்னடா இது, நம்ம இப்ப எதுக்கே அந்த நீரோடை கடந்து போக முடியாதாட்டிருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அமர்ந்திருந்துச்சு. அந்த வழியா ஒரு ஆமை ஒண்ணு மெதுவா ஊர்ந்து வர ஆரம்பிச்சுது. இந்த தேள் அந்த ஆமை கிட்ட போய், ஆமையாரே, நான் எப்படியாவது இந்த நீரோடைய கடந்து போகணும், ஆனா எனக்கு யாருமே உதவி செய்யல, நீங்களாவது எனக்கு உதவி செய்யுங்களே அப்படின்னு கேட்டுச்சு. தேளை பார்த்ததும் ரொம்ப பரிதாபப்பட்டு இந்த ஆமை உடனேன்னு உதவி செய்ய ஆரம்பிச்சது. என் மேல ஏறிக்கோ, நான் உன்னை கொண்டு போய் நீ அந்த பக்கம் விட்டுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இந்த தேளும் ஆமையோட முதுகு மேல ஏறி அமர்ந்துக்குச்சு. ஆமை மெல்ல மெல்லமா நீர்ல நீந்தி போக ஆரம்பிச்சது. கொஞ்ச தூரம் போக ஆரம்பிச்சதும் இந்த தேளுக்கும் ஒரு கெடுதல் எண்ணம் தோன்ற ஆரம்பிச்சது. நம்ம எத்தனையோ உயிரினங்களை கொட்டி இருக்கோம், அது வலியால துடிச்சதை கண் கூட பார்த்திருக்கோம். ஆனா இந்த ஆமைகளை நம்ம கொட்டினதே கிடையாது. ஒருவேளை நம்ம கொட்டினா இந்த ஆமை எப்படி வலியால துடிக்கும் அப்படின்னு யோசிச்சுது. ஆனா நாம இப்ப கரை கிட்ட போகல, இது கரை கிட்ட போனதுக்கு அப்புறமா தான் நம்ம வேலையை காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. ஆமா அப்படியே மெல்ல நீந்தி கரை பக்கமா போக ஆரம்பிச்சதும் இந்த தேள் என்ன பண்ணுச்சுன்னா ஆமையோட முதுகுல கொட்ட ஆரம்பிச்சது. ஆனா அந்த ஆமைக்கு எந்த ஒரு வலியுமே ஏற்படாம அது பாட்டுக்கு ஊறிட்டு போச்சு. இந்த தேளுக்கு ஒரு சந்தேகம், என்ன நம்ம இப்படி கொட்டுறோம், இந்த ஆமை எந்த ஒரு வலியுமே இல்லாம போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆமை கிட்ட கேக்குது, ஏன் உன்னோட முதுகு ரொம்ப கடுமையா இருக்க மாதிரி இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஆமை பதில் சொல்லுச்சு, ஆமா என்னோட முதுகு கடுமையான ஓடுகளால நிரம்பப்பட்டிருக்கு, எனக்கு எந்த ஒரு காயங்களும் முதுகுல ஏற்படாம அந்த ஓடு பாதுகாக்கும். ஆனா இந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அது கிட்ட மட்டும் ஏதாவது காயம் ஏற்பட்டா எனக்கு வலிக்கும் அப்படின்னு அந்த ஆமை இதோட கெடுதல் புத்தி தெரியாம அதுக்கு பதில் சொல்லிட்டு அது பாட்டுக்கு ஊர்ந்து போக ஆரம்பிச்சது. இந்த தேளுக்கு ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல நகர்ந்து போய் கழுத்துக்கிட்ட அந்த ஆமைய கடிக்க ஆரம்பிச்சது. என்னமோ ஒண்ணு தன்னை துன்புறுத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆமை என்ன பண்ணுச்சு அப்படின்னா தன்னோட தலைப்பகுதிய உள் இழுத்துக்க ஆரம்பிச்சது. உடனே இந்த தேள் நழுவி நீர்ல விழுந்துருச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த தேள் இறந்தும் போயிருச்சு. ஆபத்து நேரத்துல நமக்கு உதவி செய்தவங்க கடவுளுக்கும் ஒப்பானவங்க.